அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். திருப்பள்ளியெழுச்சி பாடல் -5. பூதங்கள் தோறும் நின்றாய் எண்ணின் நல்லால் போக்கிலன் வரவிலன் என நினை புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கெட்டறியோம் உன்னை கண்டறிவாரை சீதம் கொள்வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அரியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்து எமை யாண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. இந்த பாடலின் பொருள்: குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, சிந்தனைக்கு எட்டாதவனே, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்களிலும் நீயே இருக்கிறாய். நீ எங்கும் போவதும் இல்லை, வருவதும் இல்லை. இவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பு இயல்புகளை கீதங்களால் பாடுகிறார்கள். பக்தர்கள் இந்த பெருமைகளை சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி பாடி பாடுபவர்களும் உன்னை நேரில் பார்த்ததில்லை. உன் திருக்காட்சியை கண்டவர்கள் யாரும் இல்லை. அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்காக உடனே துயில் நீங்கி எழுந்திருப்பாயாக. ஓம் நமச்சிவாய. மிக்க நன்றி.